ஏன் தர்காவுக்கு போகிறோம் என்று சிந்திக்கிற மக்கள் நேர்வழி பெறுகிறார்கள். சிந்திக்காமல் இன்றைக்கும் தர்காக்களிலே விழா கோலங்களாக கந்தூரி என்ற பெயரிலே ஆடல் பாடல் கச்சேரிகளோடு சமாதி வழிபாடுகள் இன்றைக்கும் செய்யப்படுகிறது என்று சொன்னால், இஸ்லாத்தில் இந்த வழிபாட்டிற்கு அனுமதி இருக்குதா? இந்த வழிபாடு எந்த சமூகத்திலிருந்து வந்தது? எந்த சமுதாயத்திலிருந்து காப்பீடிக்கப்பட்ட ஒரு வழிபாடு என்று சிந்திக்கல. சிந்திக்காத ஒரு காலம் வரும், அவர்கள் உடும்பு பொந்துக்குள்ளே சென்றாலும் இவர்களும் அப்படியே சென்று விடுவார்கள். அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிக்கிறார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹு. யாரு பிற மத சமூகத்திற்கு ஒப்பாக நடக்கிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள், அவர்கள் இஸ்லாமிய நம்பிக்கை சார்ந்தவர்கள் இல்ல. தீபாவளி என்ற ஒரு பண்டிகை வர இருக்கிறது, இதிலே அவர்கள் வெடி கொளுத்துவார்கள், அவங்க நம்பிக்கை செய்கிறார்கள். இதே இன்றைக்கு முஸ்லிம்களும் அந்த நாளிலே அதை முன்னிட்டு பலாயிரக்கணக்கான பொருளாதாரத்தை செலவிட்டு எந்த வீண் விரயத்தை இஸ்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லுது. யுஹிப்புல் முஸ்ரிஃபூன், யாரு வீண் விரயம் செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான்.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கமான இந்த தீனுல் இஸ்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான வழிகாட்டுதல்களை இறை வேதத்தின் வழியாகவும் இறை தூதரின் போதனை வழிகாட்டுதலின் அடிப்படையிலையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே இன்றைக்கு இஸ்லாமியர்களால் பல்வேறான பிரமத நம்பிக்கை சார்ந்த பல காரியங்கள் இன்றைக்கு இஸ்லாமியர்களால் செய்யப்படக்கூடிய நிலைகளையும் இன்றைக்கு நாம் சமூகத்திலே நாம் பார்க்க முடிகின்றது. இதற்கு என்ன காரணம்? இஸ்லாம் என்பது அவ்வளவு அருமையாக அற்புதமான முறையில் இறைவன் இந்த மார்க்கத்தை வடிவமைத்து நமக்கு தந்திருக்கின்றான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை பற்றி சொல்லுகிற பொழுது, இந்த மார்க்கம் என்பது அல்லாஹ்விற்கு உரித்தானது, அல்லாஹ்விற்கு சொந்தமான மார்க்கம் என்று சொல்லப்படக்கூடிய வசனம் திருமறை குர்ஆனில் இருக்கின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மௌத்துக்கு முன்பு, அவர்கள் மரணத்திற்கு முன்பாகவே இறுதி பேருரையின் போது சஹாபாக்களை எல்லாம் ஒரு அணியில் அல்லாஹுடைய தூதர் ஒன்று திரட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை உங்களுக்கு நான் முழுமைப்படுத்தி விட்டேன், இதில் ஏதேனும் உங்களுக்கு சொல்லாமல் நான் உங்களுக்கு குறைத்து விட்டேனா, ஏதேனும் உங்களுக்கு சொல்லாமல் நான் விட்டு விட்டேனா என்று தன்னுடைய தோழர்களிடத்தில் அல்லாஹுடைய தூதர் கேட்கிறாங்க.
அப்போது நபி தோழர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் எதையும் எங்களுக்கு மறைக்கவில்லை, அனைத்தையும் எங்களுக்கு நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், அனைத்தும் எங்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது என்று நபி தோழர்கள் சொல்லுகிறார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அல்லாஹும அஷ்ஹது, யா இறைவா, நீயே சாட்சியாளன், உன்னையே சாட்சியாக்குகிறேன், இவர்களுக்கு நான் எதையும் மறைக்காமல் நான் அனைத்தையும் சொல்லிவிட்டேன் என்று நபி அவர்கள் இருக்கின்ற பொழுது இந்த மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. இதில் எந்த விதமான குறைகளும் எந்த ஒன்றையும் கூட்ட வேண்டும் என்ற அவசியமும் இல்லாத வகையில் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை நமக்கு முழுமைப்படுத்தி தந்திருக்கிறான். அப்படி தரப்பட்ட இந்த மார்க்கத்திலே இன்றைக்கு இஸ்லாமியர்களால் பல்வேறான காரியங்கள், 100க்கு மேற்பட்ட செயல்பாடுகள் பிற மதத்தவர்கள் தன்னுடைய நம்பிக்கை சார்ந்த காரியங்களாக அவர்கள் எதுவெல்லாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்களோ அதுபோன்று அதற்கு ஒப்பான செயல்பாடுகளையும் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திலையும் சில காரியங்களை நாம பார்க்க முடிகிறது. அப்ப இந்த மாதிரியான நிலைகள் இன்றைக்கு சமூகத்திலே உருவானதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பற்றி எப்படி சொல்லுகிறான், திருமறை குர்ஆனிலே இந்த மார்க்கத்தை பற்றியான முக்கியத்துவம் எவ்வாறு சொல்லப்படுகிறது என்பதை குறித்தான போதனைகள் இன்றைக்கும் இஸ்லாமிய சமூகத்தில் அறியாத மக்களை பெருமளவில் இன்றைக்கு நாம பார்க்க முடிகிறது. அல்லாஹ் தன் வேதத்தில் சொல்லுகிற பொழுது, ஹுவல்லதி அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக்கில் யுல்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி வலவ் கரிஹில் முஷ்ரிகூன். இறை மறுப்பாளர்கள் வெறுத்த போதிலும் சத்தியத்துடனும் நேருவழியுடனும் உண்மை மார்க்கத்தோடு இந்த தூதர்களை ஏனைய மார்க்கத்தை விட இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மேலோங்கிய நிலையில் இருப்பதற்காக வேண்டி இந்த தூதர்களை நாம் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? எல்லா மார்க்கத்தை விட, எல்லா மதங்களை விட இந்த இஸ்லாம் என்ற இந்த கோட்பாட்டை உங்களுக்கு மேலானதாக நாம் வைத்திருக்கிறோம், உயர்ந்ததாக நாம் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் நமக்கு சொல்வதை பார்க்கிறோம். அவ்வளவு அற்புதமான கோட்பாடுகள். மனிதனுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ இன்றைய நூற்றாண்டில் நாம் சிந்தித்து பார்த்தாலும் கூட இதையெல்லாம் அன்றைக்கு நமக்கு நபிகள் நாயகத்தின் வழியாக அல்லாஹ் நமக்கு கற்று தந்திருக்கிறான். அவ்வளவு அற்புதமான எதை நமக்கு சொல்லலன்னு சொல்ல முடியுமா? எனக்கு இதை பற்றி இஸ்லாம் பேசல, எனக்கு இதை பற்றி இஸ்லாம் வழிகாட்டல என்று எந்த ஒரு சட்டத்தை குறித்தாவது, நீங்கள் வியாபாரமாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், நட்பு ரீதியான பழக்க வழக்கங்களில் எவ்வாறு ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற சமூகம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், பொருளாதாரம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், எதை குறித்து இஸ்லாம் மனிதனுக்கு வழிகாட்டாமல் விட்டிருக்கிறது என்று நாம் ஏதேனும் சொல்ல முடியுமா? அப்படி எதையும் காட்ட முடியாது. அவ்வளவு அற்புதமாக
ஆழமாக மனிதனுடைய எதிர்காலத்திற்கும் இவன் எவ்வாறு இருப்பான் என்று சிந்தனையோட்டங்களோடு பல்வேறான கருத்துகள் இஸ்லாம் மார்க்கம் நமக்கு தந்திருக்கிறது. அப்படி தரப்பட்ட இந்த மார்க்கத்திலே இன்றைக்கு நீங்கள் இஸ்லாமியருடைய நிலையை நீங்கள் எடுத்து பாருங்கள். நூற்றுக்கணக்கான காரியங்கள் பிற மதத்தவர்களுடைய நம்பிக்கைக்கு ஒப்பாக முஸ்லிம்களும் செய்யக்கூடிய நிலையை நாம பார்க்கிறோம். அவர்கள் அதை செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கை நாம் குறை காண முடியாது. அவர்கள் நம்புகிறார்கள், அதை செய்கிறார்கள் என்று விட்டுவிடுவோம். அல்லாஹுவையும் ரசூலையும் அல்லாஹுடைய நபியையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு இறை நம்பிக்கையாளராக தன்னை முஸ்லிம் என்று சமுதாயத்திற்கு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு முஸ்லீம் ஏனைய மார்க்கத்தில் செய்யப்படுகின்ற காரியங்களை இஸ்லாத்தில் செய்கிறார் என்று சொன்னால் அது ஒரு இஸ்லாமியர்கள் பார்த்து கொண்டு சும்மா கடந்துட முடியுமா? இன்றைக்கு நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரு திருமண நிகழ்வு என்று எடுத்துக்கொண்டால் அந்த திருமண நிகழ்வில் நடைபெறுகின்ற பல்வேறான காரியங்கள் பிற மதத்தவருடைய நம்பிக்கைக்கு ஒப்பான காரியங்கள் இன்றைக்கும் சமூகத்தில் நடப்பதை பார்க்கிறோம். மணமகனுக்கு மாலை போடுவார்கள். சில பகுதிகளில் மாலை போடுகிற வழமை இன்றைக்கும் இருக்கிறது. அந்த மாலை என்ன செய்வார்கள் தெரியுமா? மாலையை கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு 40 நாள் வரைக்கும் அந்த மாலையை யாரு காலு தடமும் படாத அளவுக்கு அந்த மாலையை பாதுகாத்து வைப்பார்கள். 40 நாள் முடிந்ததற்கு பிறகு ஒன்று வீட்டினுடைய கூரையில போடுவாங்க. இன்னைக்கு கூரை கிடையாது, மாடிதான். அதனால் என்ன செய்கிறார்கள், ஆற்றிலே இன்றைக்கு தூக்கி வீசக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். இது இஸ்லாமிய சமூகத்தில் மாலை அணிவதற்கு மாலைக்கு ஏதாவது சிறப்பு இருக்குதா? மாலை அணிவதனால் ஏதேனும் கண்ணியம் இருக்கிறதா? மணமகனாக வரக்கூடியவர் மாலை அணிந்து தான் மணமகன் மேடைக்கு வர வேண்டும் என்று மார்க்க சட்டம் இருக்கிறதா? அதை அணிவதே தவறு. அதற்கு இப்படியான ஒரு சிறப்பு இன்றைக்கு சமூகத்தில் இருப்பதை பார்க்கிறோம். அதே போன்று ஒரு வீட்டிலே குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு செய்கின்ற காரியங்களை பாருங்கள். குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் 40 நாள் வரைக்கும் அந்த குழந்தையை பார்க்க வந்து சென்று விட்டார்கள் என்றால் அந்த குழந்தைக்கு தினசரி ஆர்த்தி எடுக்கிறது. மிளகாத்தூளை கரைத்து சில காசுகளை அதில் போட்டு அந்த குழந்தைக்கு முன்பு ஆர்த்தி எடுத்து ஊருடைய நடுமுச்சியில கொண்டு ஊத்துறது, நடு தெருவுல கொண்டு ஊத்துறது. ஏன்பா அப்படி செய்யறேன்னு கேட்டா அந்த குழந்தையின் மீது இருக்கிற திருஷ்டி போகும். நீ குழந்தைய பிறந்த வீட்டுல பார்க்க வரலன்னா என்ன கம்ப்ளைண்ட் ஆகும்? பிறந்த குழந்தைய பார்க்க வரலங்க, 40 நாள் ஆயிடுச்சு, யாரும் கண்டுக்கலங்க, 40 நாளுக்கு எந்த கணக்கும் கிடையாது. ஆனால் நம் சமூகத்தில் எல்லாத்துக்கும் 40 நாள் என்று ஒரு கணக்கை ஏற்படுத்தி அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு இருப்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த ஆர்த்தி எடுத்து அவருடைய டிஸ்டியை போக்குறேன், அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற சிரமத்தை போக்குறேன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இன்றைக்கு விதைக்கப்பட்டிருக்கிறது என்றால், இன்றைக்கும் இஸ்லாமிய சமூகத்தில் இது மாதிரியான நம்பிக்கைகள் காணப்படுகிறது என்று சொன்னால், இது அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டிலிருந்து வந்ததா? இது மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஊரு ஊருக்கு, பகுதி பகுதிக்கு பல்வேறான மூட நம்பிக்கைகள் என்ற பெயரில் நம்பிக்கையோடு செய்கிறார்கள். மூட நம்பிக்கை நம்ம சொல்றோம், அவன் நம்பிக்கையோடு இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நம்பிக்கை எங்கிருந்து வந்தது? பிற மதத்தவர்கள் அவர்கள் நம்பிக்கையோடு செய்கின்ற காரியங்களை பார்த்து நம் சமூக மக்களும் இன்றைக்கு செய்யக்கூடிய சூழலை பார்க்கிறோம். இன்னும் இதில் வேதனைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு முஸ்லிம் சகோதரர், இவருடைய பல்வேறான நிகழ்வுகளை நீங்கள் பாருங்கள். காலையில் கடையை திறக்கிறார். கடையை திறக்கிறார் என்று சொன்னால் அந்த கடையில வந்து லாபமும் நஷ்டமும் கொடுக்கிறது யாரு? ஒரு மனிதன் பிறப்பதற்கு முன்பே அல்லாஹ் வந்து அவனுடைய விதியை எழுதி விடுகிறான். அவன் எவ்வளவு சம்பாதிக்க போகிறான், அவன் எங்கு மரணிக்க போகிறான், அவனுடைய நிலை என்னவாக இருக்க போகுது என்று எல்லா விதிகளும் அல்லாஹ் எழுதி முடித்து விட்டான். நம்ம கையில ஒண்ணுமே இல்லை. ஆனால் காலையில கடையை திறக்கும் பொழுது இவர் முதல்ல பார்ப்பாரு, முதல்ல வரக்கூடியவர் ராசியானாலா, இவர் கையில வியாபாரம் பண்ணா லாபம் நடக்குமா? சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கையில கூட காசு வாங்க மாட்டாங்க, காசு அப்படி வச்சுட்டு போங்க. ஏன் அப்படின்னா கையில காசு வாங்கினா அன்னைக்கு பிசினஸ் ஓடாது. இந்த மாதிரியான நம்பிக்கை இன்றைக்கும் இஸ்லாமியரிடத்திலே பெருமளவுக்கு இருப்பதை நாம பார்க்க முடிகிறது. எத்தனை விதமான நம்பிக்கைகள். வீட்டில திஷ்டி கழிக்கிறோம் என்ற பேரிலே மிளகாய்களையும் காஞ்ச மிளகாய்களையும் எலுமிச்சம்பழத்தையும் வீட்டு வாசல்ல தொங்க விடுறாங்க. ஏங்க தொங்க விடுறீங்கன்னு கேட்டா, எங்க வீட்டுக்கு வரக்கூடிய திஷ்டி எல்லாம் இந்த எலுமிச்சம்பழம் மிளகாவும் அடிச்சு விரட்டிடும். இப்படி நூற்றுக்கணக்கான காரியங்கள், நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பது, புத்தாண்டுகள் என்ற கொண்டாட்டங்கள் கொண்டாடுவது, பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் கொண்டாடுவது, திருமண நாளை அதை செலப்ரேஷன் என்று சொல்லி ஆண்டுதோறும் திருமண நாளுக்கென்று அந்த விழாக்களை கொண்டாடுவது, தன்னுடைய பிறந்த நாள் எத்தனாவது பிறந்த நாள் வருகிறதோ, 35வது பிறந்த நாள் வருகிறது என்று சொன்னால் 35 பலகாரங்களை செய்து 35 விதமான உணவுகளை செய்து அன்றைக்கு ஏதேனும் ஒரு செலப்ரேஷன் பண்ணணும் என்று அன்றைக்கு கொண்டாட வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை இன்றைக்கு இஸ்லாமிய மக்களிடத்திலையும் இன்றைக்கு அதுவெல்லாம் முக்கியத்துவம் படுத்தப்படக்கூடிய ஒரு சூழல் இருப்பதை பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொன்றாக இன்று இஸ்லாமிய மார்க்கம் அழகிய கட்டமைப்போடு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த மார்க்கத்தில் பிறமத நம்பிக்கை சார்ந்த பல்வேறான காரியங்களை இன்றைக்கு இஸ்லாமியர்களால் ஒவ்வொன்றாக இன்றைக்கு நுழைக்கப்படுவதை நாம பார்க்க முடிகிறது. இது எந்த அளவுக்கு நமக்கு எச்சரிக்கப்பட்டிருக்கிறது? இது மாதிரியான ஒரு நம்பிக்கை இப்படி ஒரு சமூகத்தில் இது மாதிரியான ஒரு சிந்தனை ஓட்டங்கள் இஸ்லாமிய மக்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் இதை அல்லாஹ் எப்படி கண்டிக்கிறான்?
இதை நம்ம சாதாரணமாக கடந்து போய் விடுகிறோம். அவராக தெரிந்து கொள்வார்கள், அவங்களா ஒரு கட்டத்தில் மாறிடுவாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் இதை எப்படி கண்டிக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் தன்னுடைய வேதத்தில் கேட்கிறான், அஃபகைர தீனல்லாஹ் யபுகூன், இவர்கள் அல்லாஹ் அல்லாத மார்க்கத்தை இவர்கள் தேடுகிறார்களா? ஹல் துஅல்லிமுனல்லாஹு தீனுக்கும், அல்லாஹ்விற்கே இவர்கள் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறார்களா? அல்லாஹ் கேள்வி கேட்கிறான், நீங்க எந்த மார்க்கத்தை தேடுற? உனக்கு அல்லாஹ் ரசூலும் கற்றுக் கொடுத்த மார்க்கம் இருக்குது, அந்த மார்க்கத்தை நீ விட்டு விட்டு வேறொரு மார்க்கத்தை நீ தேடுறியா? நீ அல்லாஹ்வுக்கே மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறியா என்று அல்லாஹுவால் கடுமையாக கண்டிக்கப்படுவதை பார்க்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறமத நம்பிக்கையில் அவங்களுடைய நம்பிக்கை நபி அவர்கள் குறை காணவில்லை. இன்றைக்கு நாம் குறை காணக்கூடாது. ஏன்னா அவர்கள் நம்பிக்கை அடிப்படையில் செய்கிறார்கள். அந்த நம்பிக்கையை ஒரு முஸ்லீம் செய்யலாமா? அதை நபி அவர்கள் எந்த அளவுக்கு எச்சரிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, சின்ன காரியங்களில் கூட ஒப்பாக நடக்கக்கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்தார்கள். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மதத்தவர்களும் தங்களுடைய வழிபாடுகளை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி அழைப்பு கொடுப்பாங்க. இப்ப நம்ம தொழுகைக்கு பாங்கு அழைப்பு கொடுக்கிறோம். இது மாதிரி யூதர்கள் என்ன செய்வார்களா, ஒரு சத்தத்தை வெளியிடுவார்களாம், ஓசையை வெளியிட்டு அழைப்பு கொடுப்பார்களாம். அதே போன்று நசாராக்கள் என்ன செய்வார்கள் என்றால், மணிகளை அடித்து மணியின் ஓசையின் வழியாக அவங்களுடைய வணக்க வழிபாடுகளுக்கு ஆலயங்களுக்கு வருவதற்கான அழைப்புகளை கொடுப்பார்களாம். நெருப்பு வணங்கிகள் நெருப்புகளை கொளுத்திவிட்டு நெருப்புகள் எரிவதை பார்த்து கொண்டு, ஆகா இது வணங்குவதற்குரிய நேரம் என்று அறிந்து கொண்டு வணங்குவதற்காண்டி வருவார்களாம். அல்லாஹுடைய தூதர் இதை பார்த்து சொல்கிறார்கள், பிலால் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து, ஃபஉமிரு பிலாலும், பிலால் அவர்களே நீங்கள் மக்களுக்கு ஐயஷ்வவுல் அதான், நீங்கள் அழைப்பு கொடுங்கள், அதான் கொடுங்கள், பாங்கு என்ற ஓசை சொல்லுகிறோமே, இந்த வழிமுறை ரசூலுல்லாஹ் எப்படி கொண்டு வராங்க? அவன் சங்கூதுரமா நீ சங்கு ஊதாத, அவன் நெருப்பு கொளுத்துறமா நெருப்பு கொளுத்தாத, அவன் மணி அடிக்கிறமா நீ மணி அடிக்காத, அழகிய வழிமுறையாக தொழுகைக்கென்ற அழைப்பு உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் வாசகத்தை கற்றுக் கொடுத்தார்கள். ஹையால சலா ஹையாலல் ஃபலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று சொல்லி அற்புதமான வழிமுறையை நமக்கு காட்டி தந்திருப்பதை பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சிறு விஷயங்களில் கூட ஏனைய மார்க்கத்திற்கு ஒப்பாக நடந்துடக்கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் கவனமா இருந்தான். இன்னைக்கு சமூகத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாம் சமரசம், இதுல என்ன பெரிய காரியங்கள் இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது, சமத்துவமாக நாங்க இருக்கிறோம், ஒற்றுமையாக இருக்கிறோம். ஒற்றுமை யாரும் சீர்குலைக்கல. நண்பர்களாக இருக்கணும், மனித நேயத்தை வெளிப்படுத்தணும், அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாம் முன் நிற்கணும். மார்க்கம் என்று வந்துவிட்டால் நம்ம நம்பிக்கையை நாம இழந்து விடக்கூடாது, அதுல சரிந்து விடக்கூடாது, அதுல பின்னோக்கி சென்று விடக்கூடாது என்று நபி அவர்கள் ரொம்ப தெளிவாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதரே, யூதர்கள் தங்களுடைய மீசைகளை வளர்க்கிறார்கள், தாடிகளை அவர்கள் கத்தரிக்கிறார்கள் என்று கேட்கப்படுது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யூதர்களுக்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள், ஹாலிஃபுல் முஷ்ரிகீன், நீங்கள் முஷ்ரிகளுக்கு மாற்றம் செய்யுங்கள், மீசையை கத்தரிங்கள், தாடியை விட்டு விடுங்கள். இது சின்ன விஷயம் தானே. ஏன் சின்ன விஷயம், அலங்கார விஷயத்துல கூட ஏன் நபி அவர்கள் இப்படி சொன்னார்கள்? அவர்களுக்கு ஒப்பாக ஒரு காரியத்தை நீங்கள் சென்று விட்டால் எப்படி ஆகிவிடும்? எல்லா மார்க்கத்தை விட அல்லாஹ் மேலோனதாக இந்த மார்க்கத்தை வைத்திருக்க என்று சொல்றானே, அது எப்படி ஆகும் என்றால் எல்லாம் ஒரு மார்க்கம் தான் என்று சிந்திக்கிற தன்மை ஏற்படாது. இந்த மார்க்கத்தை பற்றியான புரிதல் மக்களுக்கு தெளிவான வழிகாட்டுதல் இல்லாமல் சென்றுவிடும். அப்ப அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து காரியங்களிலும் மாற்றமாக நடப்பதற்கே சில சட்டங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். யூதர்கள் முஹர்ரம் மாசத்துல பிறை 10ல அவர்கள் நோன்பு வைக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டவருடைய நிகழ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக அவர்கள் ஒரு வழிபாடு செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த யூதர்களுக்கு மாற்றமாக முஹர்ரம் மாதத்துல பிறை 9, 10 2 நாட்கள் நமக்கு நோன்பு வைக்கின்ற வழிமுறை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தாங்க. அப்ப இந்த மாதிரி நீங்கள் ஹதீசுகளை எடுத்து பார்த்தால், நபி அவர்களுடைய அந்த வழிகாட்டுதல்களை நீங்கள் எடுத்து பார்த்தால், ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் யூத நசாராக்கள் பிரமத நம்பிக்கைக்கு ஒப்பாக எந்த காரியத்திலையும் இஸ்லாம் இருந்துடக்கூடாது, அதற்கு மாற்றமாக செயல்பட வேண்டும். ஏனென்றால் இஸ்லாம் தனித்துவம் பெற்ற ஒரு மார்க்கமாக அல்லாஹ் இதை ஆக்கியிருக்கிறான் என்பதற்காக வேண்டி நபி அவர்கள் இப்படி வழிகாட்டியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹுடைய தூதர் இதை எந்த அளவிற்கு கண்டித்திருக்கிறார்கள் என்பதை ஹதீசுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதருடைய காலகட்டத்தில் நபி அவர்கள் சஹாபாக்களை ஹுனைன் போருக்காக வேண்டி அழைச்சிட்டு போறாங்க. அந்த ஹுனைன் போருக்காக வேண்டி அல்லாஹுடைய தூதர் அழைத்து செல்லுகின்ற பொழுது அந்த இடத்தில் ஒரு மரம் ஒன்று இருக்கிறது. அந்த மரத்தை பார்த்து விட்டு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, இந்த மரத்தில் முந்தைய கால மக்கள் தாத்து அன்வாத்து என்ற இந்த மரத்தினுடைய நம்பிக்கை சார்ந்த இந்த இடத்துல சில ஆயுதங்களை தொங்க விடுவார்கள், அந்த நேர்ச்சைக்காக தொங்க விடுவார்கள். எங்களுக்கும் இது மாதிரி மரங்கள் இல்லையா அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இதை கண்டிச்சு, நீங்க கேட்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? பனி இஸ்ரேல் சமுதாயத்தினர்களை அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார கடல்ல இருந்து காப்பாற்றினான். அல்லாஹ்வுடைய சான்றை நம்ம நேரடியா பார்த்திருக்கிறோமா? ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுடைய சான்றை கேள்விப்பட்டிருப்போம், சில சான்றுகளை பார்த்து புரிந்திருப்போம். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த கூட்டத்தார்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை நேரடியாக கண்டார்கள். கடல் பிளந்ததை பார்த்தார்கள். கடல் பிளந்த அற்புதத்திலே அவர்கள் காக்கப்பட்டார்கள், தப்பிக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட அற்புதத்தை பார்த்த அந்த பனு இஸ்ராயல் கூட்டத்தார்கள் கடலை கடந்து வந்ததற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, எங்களுக்கும் அவங்க வணங்குற மாதிரி ஏதோ கடவுள் இல்லையா? நாங்களும் அது மாதிரி ஏதேனும் வணங்குவதற்கான சிலைகள் இல்லையா என்று கேட்கும் பொழுது, இப்படி அறிவுகட்ட கூட்டமாக இருக்கின்றீர்கள் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமூகத்திற்கு எச்சரிக்கை செய்தார்கள். அவர்கள் கேட்பதை போன்று உங்களுக்கு இருக்கு. நீங்க இணை வைப்பிலிருந்து வந்திருக்கிறீங்க, தர்கா வழிபாடு, இணை வைப்பு, சிலை வழிபாடு, தனி மனிதர் வழிபாடு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டீங்க. வந்ததற்கு பிறகும் என்னுடைய முன்னோர்கள் செய்தது மாதிரி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லையான்னு கேட்டா இது எப்படி இருக்கு? நீங்கள் உங்களுடைய முன் சென்றவர்களுடைய விஷயத்தை பின்பற்றக்கூடிய காலம் வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எந்த அளவுக்கு பின்பற்றுவார்களாம்? நல்லது கெட்டதெல்லாம் மனுஷன் யோசிக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா தத்தபியுன்ன சனனமின் கபலிக்கும் ஷிப்ரன் ஷிப்ரன் வ திரான் பி திரான். உங்களுடைய முன் சென்றவர்களை வருகின்ற காலகட்டத்தில் பின்பற்றுவார்கள். எப்படி பின்பற்றுவார்கள் தெரியுமா? ஜானுக்கு ஜான் பின்பற்றுவார்கள், முழத்துக்கு முழம் பின்பற்றுவார்கள். அவர் ஒரு உடும்பு பொந்துக்குள்ளே புகுந்தாலும் ஏன் போறான்னு பார்க்க மாட்டானா, இவனும் போயிடுவான். இன்றைய காலகட்டத்தினுடைய மக்களுடைய நிலை அப்படித்தான் இருக்கு. யோசித்து பாருங்கள், பல்வேறான நம்பிக்கைகள். ஏன் தர்காவுக்கு போகிறோம் என்று சிந்திக்கிற மக்கள் நேர்வழி பெறுகிறார்கள். சிந்திக்காமல் இன்றைக்கும் தர்காக்களிலே விழா கோலங்களாக கந்தூரி என்ற பெயரிலே ஆடல் பாடல் கச்சேரிகளோடு சமாதி வழிபாடுகள் இன்றைக்கும் செய்யப்படுகிறது என்று சொன்னால், இஸ்லாத்தில் இந்த வழிபாட்டிற்கு அனுமதி இருக்குதா? இந்த வழிபாடு எந்த சமூகத்திலிருந்து வந்தது? எந்த சமுதாயத்திலிருந்து காப்பீடிக்கப்பட்ட ஒரு வழிபாடு என்று மனிதர்கள் சிந்திக்கல. அப்ப சிந்திக்காத ஒரு காலம் வரும். அப்போ எப்படி போவார்கள்? அவர்கள் உடும்பு பொந்துக்குள்ளே சென்றாலும் இவர்களும் அப்படியே சென்று விடுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதரால் எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிற இந்த செய்திகளை பார்க்கிறோம். அப்ப இது மாதிரியான பிரமத சார்ந்த அந்த நம்பிக்கைக்கு ஒப்பாக ஒரு காரியம் இன்றைக்கு சமுதாயத்திலே செய்யப்படுகிறது என்று சொன்னால் அதை இஸ்லாம் எதிர்க்கிறது, கடுமையாக கண்டிக்கிறது. அல்லாஹுடைய தூதர் கடுமையாக எச்சரிக்கிறார்கள் எந்த காரியத்திலையும். இப்ப தொழுகை இருக்குது. தொழுகை மூன்று நேரங்களில் தொழுவதற்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. தொழுகை மூன்று நேரங்களில் தொழக்கூடாது.
எந்த நேரங்களில் தொழக்கூடாது? சூரியன் உதிக்கும் போது தொழக்கூடாது, சூரியன் உச்சிக்கு வரும்போது தொழக்கூடாது, சூரியன் மறைகிற பொழுது தொழக்கூடாது. இந்த நேரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஏன் இந்த மூன்று நேரங்களில் தொழுகை தடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சைத்தானுடைய இரு கொம்புகளுக்கு இடையில் இந்த சூரியன் உதிக்கிறது. இது பிரமத மக்களுடைய நம்பிக்கை சார்ந்த ஒன்று. சூரியனை வணங்குவார்கள், காலையில் எழுந்திருப்பார்கள், சூரியனை பார்த்து அந்த நேரத்திலே வணக்க வழிபாடுகள் செய்வார்கள், மாலையிலும் அவர்கள் வணக்க வழிபாடுகள் செய்வார்கள். அந்த நேரத்தில் நம்முடைய வணக்கத்தை கூட அமைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லி நபி அவர்கள் அதில் மாற்றம் இருக்க வேண்டும் என்ற ஒரு வழிபாட்டு முறையை நமக்கு காண்பித்து தந்திருக்கிறார்கள். எனவே நாமளும் இன்றைக்கு சமூகத்தில் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அதில் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்க்கணும். திருமணம் என்று எடுத்துக்கொண்டால் சமூகத்தை பார்க்கிறோம், ஊர் நடைமுறையை பார்க்கிறோம், காலத்தை பார்க்கிறோம், மார்க்கத்தில் இருக்குதா என்று பார்ப்பது குறைவாக இருப்பதை பார்க்க முடியுது. ஒரு ஜனாசா என்று எடுத்துக்கொண்டால் காலங்காலமாக செய்த நடைமுறையை மக்கள் பார்க்கிறார்கள். அல்லாஹ் ரசூலா எப்படி சொன்னாங்க அதை நான் பார்க்கணும், அதன் அடிப்படையில் செய்யணும் என்று பார்க்க முடிகிறதா? அப்படி நாம் பார்த்து ஒரு காரியத்தை ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த ஆரம்பித்து விட்டால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் பிறர் மக்களாலும் ஈர்க்கப்படக்கூடிய அளவில் ஆகிவிடும், பிற மக்களும் சிந்திக்கிற அளவுக்கு ஆகும். அதனாலதான் அல்லாஹுடைய தூதர் கண்டிக்கிறார்கள், மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹு, யாரு பிற மத சமூகத்திற்கு ஒப்பாக நடக்கிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் தான், அவங்க என்ன சார்ந்தவர் இல்லைன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க. யாரு பிற மதத்தவருக்கு ஒப்பாக ஒரு காரியத்தை செய்கிறார்களோ அவர்கள் யாரை சார்ந்தவர்கள்? அவர்கள் இஸ்லாமிய நம்பிக்கை சார்ந்தவர்கள் இல்லை, அவர்கள் இஸ்லாத்தினுடைய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர்கள் கிடையாது, அவர்களும் அவர்களை சார்ந்தவர்கள். இன்றைக்கு தீபாவளி என்ற ஒரு பண்டிகை வர இருக்கிறது. இதிலே அவர்கள் வெடி கொளுத்துவார்கள், அந்த நாளை கொண்டாடுவார்கள். பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களும் அவங்களுக்கு ஈடா ஒப்பாக பலாயிரக்கணக்கான செலவு இன்றைக்கு செலவு பண்ணி வெடி கொளுத்துறத பார்க்கணும். ஏன்பா அப்படி செய்கிற? அவன் நம்பிக்கை அடிப்படையில் செய்கிறார்கள். அதிலே பல்வேறான பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க நம்பிக்கை செய்கிறார்கள். இதே இன்றைக்கு முஸ்லிம்களும் அந்த நாளிலே அதை முன்னிட்டு பல்வேறான பலாயிரக்கணக்கான பொருளாதாரத்தை செலவிட்டு எந்த வீண் விரயத்தை இஸ்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லுது. அல்லாஹ் தன் வேதத்துல சொல்றான், குழு வஷ்ரபு, எவ்வளவு வேணா சாப்பிடுங்க, எவ்வளவு வேண்டுமானாலும் உண்ணுங்க, ஆனால் வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்து விடாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபுன், யாரு வீண் விரயம் செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்று நமக்கு எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பார்க்கிறோம், அதுலேயும் நம்மளுடைய மக்கள் நாங்கள் அதில் சலித்தவர்கள் அல்ல என்று சொல்லி அந்த பண்டிகைகள்லையும் நம்ம பண்டிகை போன்ற இன்றைக்கு கொண்டாடக்கூடிய ஒரு நிலைகளையும் சமூகத்தில் பார்க்க முடிகிறது. அப்ப இதுவெல்லாம் இஸ்லாத்தில் கடுமையாக நமக்கு எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் நபி அவர்கள் நமக்கு சொல்லும் பொழுது ஹலாலும் ஹராமும் உங்களுக்கு தெளிவாக இருக்கு. யாரு சந்தேகத்திற்கு இடமான ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்கிறார்களோ அவர் தன் மானத்தையும் மார்க்கத்தையும் இழந்து விட்டார். சந்தேகம்னு ஒன்று வருதா அதை விட்டுடணும். அல்லாவும் ரசூல்லாவும் எந்த விஷயத்தில் நமக்கு தெளிவாக மூடலாக சொல்லியிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் தெளிவு கிடைக்கிற வரைக்கும் அதை விட்டு நாம் விலகிவிட வேண்டும். அதில் நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னால் நாம மார்க்கத்தையும் மானத்தையும் இழந்து விட்டோம் என்று அல்லாஹ்வுடைய தூதரால் நமக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இதில் நாம் கவனத்தில் கொண்டு நம்முடைய இந்த வாழ்க்கை முறை என்பது இஸ்லாத்தின் கோட்பாட்டின் அடிப்படையில் இஸ்லாம் எப்படி நாம் வாழ வேண்டும் என்று வழிகாட்டிருக்கிறதோ அந்த அடிப்படையில் நம் வாழ்க்கை முறைகளை அமைத்து கொண்டோம் என்று சொன்னால் இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தருவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன்.
الله أكبر، الله أكبر.